சுவாமி விவேகானந்தரின் கர்மயோகத்திலிருந்து செயல்புரிவதன் ரகசியம் என்ற தலைப்பில் பகுதி ஒன்று. பிறருடைய பௌதீக தேவைகளை நிறைவேற்றி அவர்களுக்கு உதவி செய்வது உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். ஆனால் அந்த தேவை எவ்வளவு பெரியது, அந்த உதவி எவ்வளவு காலம் நீடித்து நிற்கும் என்பதை பொறுத்தே அந்த உதவியின் சிறப்பு அமைகிறது. ஒருவனது தேவைகளை ஒரு மணி நேரத்திற்கு பூர்த்தி செய்வது அவனுக்கு ஓர் உதவிதான். ஒரு வருடத்திற்கு பூர்த்தி செய்தோமானால் அது அதைவிட பெரிய உதவி. அவனது தேவைகளை என்றென்றைக்குமாக நாம் பூர்த்தி செய்ய முடியுமானால் அதுவே அவனுக்கு செய்யக்கூடிய மகத்தான உதவி. ஆன்மீக ஞானம் ஒன்றினாலேயே நமது துன்பங்களை என்றென்றைக்குமாக ஒழிக்க முடியும். மற்ற எல்லா அறிவும் நமது தேவைகளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கே நீக்கும். தேவைகளை எழுப்புகின்ற மூல காரணத்தை ஆன்ம ஞானத்தால் மட்டுமே முற்றிலுமாக வேரறுக்க முடியும். எனவே ஒருவனுக்கு அளிக்க முடிந்த உதவிகள் அனைத்திலும் ஆன்மீக உதவியே தலை சிறந்தது. ஆன்மீக ஞானத்தை தருபவனே மனித குலத்திற்கு மிக சிறந்த நன்மை செய்பவன். அவ்வாறு மனிதனுக்கு ஆன்மீக உதவி செய்துள்ளவர்களையே மிகுந்த ஆற்றல் வாய்ந்தவர்களாக எந்த காலத்திலும் நாம் காண்கிறோம். ஏனெனில் வாழ்வில் நமது செயல்பாடுகள் அனைத்திற்கும் உண்மையான அடிப்படை ஆன்மீகமே. ஆன்மீக வலிமையும் ஆன்ம நிறைவும் உடைய ஒருவன் அவன் விரும்புவானானால் எல்லா துறைகளிலும் பேராற்றல் பெற்றவனாக விளங்க முடியும். ஆன்மீக வலிமை இல்லாத ஒருவனால் தன் பௌதீக தேவைகளை கூட சிறந்த முறையில் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. ஆன்மீக உதவிக்கு அடுத்து வருவது அறிவு வளர்ச்சிக்கான உதவி. உணவு மற்றும் உடைகள் அளிப்பதை விட வித்யாதானம் அல்லது அறிவு தானம் எவ்வளவோ மேலானது. ஒருவனது உயிரை காப்பதை விட அது சிறந்தது. ஏனென்றால் மனிதனின் உண்மையான உயிர்நாடி, உண்மையான வாழ்க்கை அறிவில் மட்டுமே அமைந்துள்ளது. அறியாமை என்பது மரணம், அறிவுதான் வாழ்வு. அறியாமையிலும் துன்பத்திலும் தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கின்ற வாழ்க்கை பயனற்றது. அடுத்து இயல்பாக வருவது ஒருவனது உடல் சம்பந்தமான தேவைகளை பூர்த்தி செய்யும் உதவி. எனவே பிறருக்கு உதவி செய்வதை பற்றி நினைக்கும் போது பௌதீக தேவைகளை தீர்க்கும் உதவிகள் மட்டுமே நாம் அளிக்க முடிந்தது என்று தவறாக எண்ணிவிடக் கூடாது. பௌதீக தேவைகளை தீர்க்கும் உதவி உதவிகளில் எல்லாம் கடைசியானது மட்டுமல்ல, சிறியதும் ஆகும். அது ஒருவனுடைய தேவைகளை நிரந்தரமாக தீர்ப்பதில்லை. பசியால் நான் படும் துன்பம் சாப்பிட்டால் தீர்ந்துவிடும். ஆனால் பசி மீண்டும் வருகிறது. இனிமேல் தேவைகள் எதுவும் இல்லை என்ற அளவிற்கு நான் திருப்தியுறும்போதுதான் என் துன்பம் தீர முடியும். அப்போது பசி என்னை வாட்ட முடியாது. எந்த கவலையும் துயரமும் என்னை பாதிக்க முடியாது. எனவே ஆன்ம சக்தியை அளிக்கவல்ல உதவியே முதன்மையானது. அறிவை அளிப்பது அடுத்தது. உடலுதவி கடைசியானது. பௌதீக தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்வதால் உலகத்தின் துன்பங்களெல்லாம் தீர்ந்துவிட முடியாது. மனிதனின் இயல்பு மாறும் வரையில் இந்த பௌதீக தேவைகள் தோன்றிக் கொண்டேதான் இருக்கும். துன்பங்களும் அவனை வருத்தி கொண்டு தான் இருக்கும். எத்தனை பௌதீக உதவிகளாலும் அதனை முழுமையாக தீர்க்க முடியாது.
இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு மனிதர்களை தூயவர்கள் ஆக்குவதுதான். நாம் காணும் எல்லா தீமைகளுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணம் அறியாமையே. மனிதன் ஒளி பெறட்டும், தூயவன் ஆகட்டும், ஆன்மீக வலிமை பெறட்டும், கல்வி பெறட்டும். அதன் பிறகு மட்டுமே உலகில் துன்பங்கள் தீரும், அதன் முன்பு அல்ல. நாட்டிலுள்ள ஒவ்வொரு வீட்டையும் தர்மசாலையாக மாற்றலாம். நாடு முழுவதையும் ஆஸ்பத்திரிகளால் நிரப்பலாம். ஆனால் மனிதனின் குணம் மாறும் வரையில் அவனுடைய துன்பம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இடையீடின்றி நாம் செயல்புரிய வேண்டும் என்று பகவத்கீதை மீண்டும் மீண்டும் கூறுவதை நாம் படிக்கிறோம். இயல்பாகவே எல்லா செயல்களும் நன்மை தீமைகளின் கலவையாகவே உள்ளன. யாருக்கோ எங்கோ சிறிதாவது நன்மை தராத ஒரு செயலை நாம் செய்ய முடியாது. அதுபோலவே எங்காவது யாருக்காவது சிறிது துன்பம் தராத செயலையும் செய்ய முடியாது. எல்லா செயல்களும் நன்மை தீமைகளின் கலவையாகவே இருக்கும். என்றாலும் இதை விடாமல் செயல்புரியவே நாம் கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். நன்மை தீமை இரண்டும் அவற்றிற்குரிய பலன்களை கொடுக்கின்றன, அவற்றிற்குரிய கர்மத்தை உண்டாக்குகின்றன. நற்செயல் நம்முள் நல்ல விளைவுகளை ஏற்படுத்துகிறது, தீய செயல் தீய விளைவுகளை ஏற்படுத்துகிறது. ஆனால் நல்லவை கெட்டவை இரண்டுமே ஆன்மாவை பந்தத்தில் பிணைக்கின்றன. செயல்கள் இவ்வாறு நம்மை பந்தத்தில் பிணைக்காதிருக்க கீதை வழிகாட்டுகிறது. நாம் செய்கின்ற செயலில் பற்று கொள்ளாதிருந்தால் அது ஆன்மாவை பிணைக்காது. இத்துடன் இன்றைய பகுதி நிறைவடைகிறது. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம்.